Hello friends, hi, welcome to Meena sweet home. இன்றைக்கி என்ன பாக் பண்ண போகிறோம் தெரியுமா? பாதாம் பால் செய்ய போகிறோம். இது வந்து ஒரு நூறு கிராம் பாதாம் வாங்கி உரிச்சிருக்கு, ஊற போட்டிருக்கேன். நைட்டு நைட்டு ஊற போட்டு இப்போ உரிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இதை வந்து மொத்தமாக உரிச்சிட்டு நம்ம வந்து தண்ணி விடாமல் அரைச்சிக்கிடுவோம், சரியா? கட்டியாக ஃபஸ்ட்டு உரிச்சிக்குவோம். இது வந்து என்னென்னா நூறு கிராம் பாதாம் பால் வந்து ஒரு லிட்டர், சர்க்கரை வந்து நம்ம ஒரு கால் கிலோ போடுங்க. நூறு கிராம் இல்லை நூற்றம்பது கிராம் போடுங்க. ஏன்னு கேட்டால் ஒரு லிட்டர் பாலுக்கு அது போட்டு பாருங்கள். நூற்றம்பது கிராம் போட்டு இனிப்பு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கிறலாம், இல்லைன்னா அதோடய நிப்பாட்டிக்கிறலாம், சரியா? அதே மாதிரி கொஞ்சோண்டு பாதாம் நறுக்கி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம முதல்ல இந்த பாதாமை உரித்து வச்சுக்கிடுவோம். எல்லாத்தையும் ஒன்றா தோலெல்லாம் உரிச்சிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், பாதாம் உரிச்சிட்டோம் ஃபுல்லாக ஒரு நூறு கிராம், சரியா? நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள் ஊற வச்சது. இது வந்து குங்குமப்பூ. இது என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது பத்து கிராமா அஞ்சு கிராமான்னு தெரில, மூணு கிராமான்னு தெரில. நூற்றம்பது ரூபா கதிர் வாங்கிட்டு வந்திருக்கா இப்போ தான் போய் சைதை சரவணால.
அஞ்சு கிராம்னு போட்டிருக்கு.
அஞ்சு கிராமா பார்த்துக்கோங்க. இதை வச்சு தான் செய்ய போகிறோம் பாதாம் பால். இது வந்து இந்த கலர் மணத்துக்காக தான் குங்குமப்பூ, சரிங்களா? சரி, ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதை அரைச்சிடலாம். தேன் இங்கே பாருங்க, பால் நல்லா கொதிக்குது. இது வந்து ஒரு லிட்டர் பால் தான், தண்ணிலாம் சேர்க்கல. நல்லா கொஞ்சம் கொதிக்கணும், கொதிச்சு வத்தணும் பார்த்துக்கோங்க. எவ்வளோ வத்துதோ அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் பாதாம் பால். அந்த திக்னஸ் கொடுக்குதுன்னா பால் கொதிச்சு வத்துனாதான் அந்த திக்னஸ் கொடுக்கும், சரிங்களா? இது கொதிக்கட்டும், அதுக்குள்ள நம்ம பாதாம் அரைச்சிட்டு வந்துடலாம். அப்படியே அடிச்சு அப்படியே மையா அரைங்க. முடியலன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க, சரியா? இங்க பாருங்க, கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. இது ஒரு அடி அடிச்சிருக்கேன், திரும்பியும் தண்ணி லைட்டாக. இங்கே பாருங்க, அரைச்சிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே வெள்ளை வெள்ளையேர்னு. உண்மையாகவே இதில் தேன் கலந்து ஃபேஷியல் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். முகம் பள பளன்னு ஆகிடும். பாதாம் இப்போ எப்படி வெள்ளையாக இருந்தது தோல் உரிச்சோன்னே, அந்த மாதிரி நம்மளும் ஆயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ நாலுலேருந்து டெய்லி பண்ணி கொடுத்துருங்கம்மா.
நீ பண்ணி செ வீட்டில் செஞ்சு போடு மூஞ்சில.
சரி, டெய்லி ஐம்பது கிராம் பாதாம் மட்டும் வாங்கி வச்சுருங்க.
நான் வேலைக்கு போகும்போது எல்லாமே செஞ்சுட்டு இருக்க முடியாது.
அதாம்மா, பாதாம் மட்டும் ஐம்பது கிராம் டெய்லி வாங்கி வச்சுருங்க.
வாங்கி வச்சு செய்வோம். பாருங்க, நூறு கிராம் நம்ம அரைச்சிருக்கோம் ஊற வச்சு, இவ்வளோ இருக்கு. இன்னும் ரெண்டு லிட்டரு அந்த மாதிரினா நீங்கள் இன்னும் நிறைய சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். மாவு மாதிரி இது கை விடாமல் எடுக்கிறேன், அதனால தான் ஸ்பூன் போட்டு எடுக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா பால் காய்ச்சுறோம்ல, பாலை பொறுத்த வரைக்கும் எப்பயும் சுத்தமாக இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் நம்ம எதுனா நொல்லை பண்ணிட்டு கெட்டு போயிடுச்சுன்னா அதனால தான்.
பால் நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம வந்து சர்க்கரை போட்டுடலாம். நான் சொன்னேன் நூற்றம்பது கிராம் போடுங்கன்னு. இது ஒரு இந்த கரண்டிக்கு எப்படியும் ஐம்பது கிராம் இருக்கும், சரியா? அதனால் நான் மூணு கரண்டி போடுறேன். மூணு கரண்டியில் கொஞ்சம் குறைச்சே போடுறேன், வேணும்னா போட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கிண்டி விடுங்க. கிண்டியாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா நம்ம பாதாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுருங்க. இங்கே பாருங்க, பால் நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? முன்னைக்கு இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா கொதிக்க வரணும். இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு ரெண்டு மூ ரெண்டு ஏலக்காவை இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க வாசனைக்கு, சரிங்களா? நல்லா நச்சி பொடியாக போடுங்க. நிறைய போட்டிங்கன்னா அப்புறம் ஏலக்காய் ஸ்மெல் தான் வரும். அதனால் சும்மா ரெண்டு வாசனைக்கு போடுங்க. இது கூட நம்ம குங்குமப்பூவும் போட்டுடலாம். சங்கீதா அதை ஓப்பன் பண்ண சங்கீதா, ஒட்டிட்டு இருக்கு பாரு. இந்த பாருங்க, குங்குமப்பூ கொஞ்சமாக போட்டுக்கிறலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டிங்கன்னா அந்த பாதாம் பால் கலர் மாறும். இந்த பாருங்க, எல்லோ கலரில் மாறுது பாருங்க. குங்குமப்பூ போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பால் கலர் மாறும். கொதிக்கட்டும். இங்கே பாருங்க, முன்ன வெள்ளையாக இருந்தது, இப்போ எல்லோவாக இருக்குது பாருங்க. இன்னுமே ரெண்டு மூணு போடுங்க அப்படி. கதிர் பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சுடா. அவன் ஜில் பண்ணி தரணுமா ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரம் செஞ்சு ஜில்லுன்னு ஆக்கி தரணுமா அவன் அப்படி கேட்குறான் என்ன தெரியுமா? அவன் வாய் அப்படி கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்க, அதுக்குள்ளே நம்ம பாதாம் மேலாப்பில் அது தூவிட்டு சாப்பிடுவோம்ல, சாப்பிடும்போது சும்மா நெருக்கு நெருக்குன்னு வந்தால் டேஸ்ட்டாக இருக்குல்ல, அதுக்காக இப்படி கட் பண்ணிக்கலாம் நீள நீளமாக, சரிங்களா? என் கதிர் அப்படியே வாய் பரப்பர பரப்பரன்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பொடியாக நீள நீளமாக நறுக்கிக்கோங்க. நீள வாக்கில் எல்லாத்தையும் ஒரு பத்து பாதாம் கிட்ட நறுக்கிக்கோங்க. நம்ம சாப்பிட குடிக்கும்போது இது டேஸ்ட்டாக இருக்கும், நெரு நெருன்னு வந்துச்சுன்னா இந்த மாதிரி.
இங்கே பாருங்க, நல்லா பாதாம் பால் கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே நம்ம இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாதாம் அப்படியே அதுலேயே அப்படியே மலைசாரல் மாதிரி சொல்லுன்னு தூவி விட்டுறலாம். சரிங்களா? வா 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 வா. பாதாம் பால் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதை வந்து ஆறட்டும், ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம குடிக்கலாம். சரிங்களா? யாருக்கெல்லாம் பாதாம் பால் வேணும்னு சொல்லுங்க. வீட்டுக்கு வந்துடாதீங்க. சரி வாங்க தரோம் கொஞ்சமா. பாருங்க, நல்லா கொதிக்குது. இப்போ கொதிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிட்டேன் நான் ஸ்டவ்வை. பாதாம் பால் கலரும் மாறிடுச்சு பாருங்க. நாம வந்து அரைச்சி போட்டிருக்கோம் பாதாம். நல்லா பால் வேற நல்லா திக்காக இருக்குது பாருங்க. கையில் கூட ஊற்றி காட்டுறேன், நல்லா திக்னஸ்ஸாக இருக்குது பாருங்க பால். வாவ், டேஸ்ட் வேற லெவலில் இருக்குது. வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏன்னு கேட்டால் வெளியில் இருக்கிறதுல கலர் பொடி போடுறாங்களா என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. இது அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இப்போ லீவு தான் விட்டுருக்காங்க, கடை கடையில் வாங்கி கொடுக்காம இதை செஞ்சு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூல் பண்ணி கொடுங்க. சரிங்களா? சரி, இது நம்ம வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ஏன் இப்போ கிண்டிக்கிட்டே இருக்கேன்னு கேட்டால் ஏடு விழாமல் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த சூடு அமர்ற வரைக்கும் நம்ம இப்படி கிண்டுனோம்னாக்கா திப்பி திப்பியாக ஏடு விழாது. ஏடு விழுந்தாலும் டேஸ்ட்டு தான், ஆனால் ஒரு சிலருக்கு பிடிக்காதுல்ல, அதனால் அதனால் இப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. ஆவி பறந்துட்டே இருக்குல்ல, அதனால் இதுக்கடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். ஆறின பிறகு தான் ஜில்ல வைக்க ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ரீசராக இருந்தால் ஒரு அரை மணி நேரம் போதும். கீழே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறா இருந்தால் ஒரு மணி நேரம் குடிக்கிற பக்குவத்துக்கு வச்சு நீங்கள் குடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பாட்டு சைடில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. நிறைய நிறைய வீடியோலாம் நம்ம பார்க்கலாம் விதவிதமா.
அம்மா இருங்கம்மா, எதுக்குமா இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய். என்னோட சேனலை எல்லாரும் நிறைய பார்க்கணும். சீக்கிரமா சீக்கிரமா காசு வரணும்.
அது சரி, பாதாம் பால் செஞ்சீங்க, அதை குடிக்கிறத அப்போ காட்ட மாட்டீங்களாம்மா?
குடிக்கிறத காட்டுவோம், அதான் ஆற வச்சுட்டு காட்டுறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ம்
ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி காட்டுறோம்.
ம் ம்
பாய். இங்கே பாருங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு, நல்லா ஜில்லுன்னு ஆயிடுச்சு. இது வந்து கதிர்காமா, இது மட்டும் கதிர்காமா. பாருங்க, அண்டா எடுத்துட்டு வந்திருக்கான் பாருங்க, பாதாம் பால்.
போதுமா கதிரு, டம்ளர் ரொம்ப
என்னடா இது,
அதான்
சின்னதா இருக்கு.
டேய் உனக்கே சரியா போயிரும் போலுக்குடா.
அதான் அதான் முதல்ல முதல்ல அதுதான் குடிச்சுக்கோ. இதுதான்.
கதிரு டம்ளர் ரொம்ப சின்னதா இருக்கு கதிரு.
இந்த பாருங்க, யார் யாருக்கு பாதாம் பால் எவ்வளோ திக்கா இருக்கு பாருங்க. பாதாம் பால் வேணும். வா, இந்த மாதிரிலாம் எங்கேயுமே செய்ய முடியாது சரியா? ஆனால் செலவு ஆகும், பட் ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்ற டேஸ்ட் வராது. சரிங்களா? இந்த பாருங்க, இவ்வளோ கூட இவ்வளோ நான் குடிக்க மாட்டேன், அதனால கொஞ்சம் தான் குடிப்பேன். பாருங்க, ஆகா, டேஸ்ட் சூப்பராக இருக்கு. கதிரும் குடிச்சிட்டு தான் இருக்கான். ஆனால் அவன் வந்து சட்டை போடாத சனிய மாதிரி உட்காந்து.
ஐயோ.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ்,
சரி சரி, சிரிச்சு சிரிச்சு முடி.
தப்பா நினச்சிக்காதீங்க. குளிக்க போனா ஆனா சில்லுன்னு ஆயிடுச்சுன்னொன்னே அப்படியே வந்து உட்காந்துட்டான். டவலோட வந்து உட்காந்து குடிச்சிட்டு இருக்கான். அதனால தான் வீடியோல காமிக்கல. ஆனா உண்மையாவே நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க. சங்கீதா குடிட்டு இருந்தா ம் அருமையா இருக்கு. வீட்டில் செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. இது ஒன்றும் நான் வீடியோலன்றதுனால உங்களுக்கு இவ்வளோ லேட் ஆச்சு. வேகமாக செய்யணும்னா உங்களுக்கு பால் கொதிச்ச உடனே நம்ம பால் திக்கான உடனே போட்டு முடிச்சிடலாம் செஞ்சு. இவ்வளோதான் வேலை. சர்க்கரை, பாதாம் இதெல்லாம் நல்ல காஸ்ட்லி ஐட்டம் தான், இருந்தாலும் நம்ம உடம்புக்கு நல்லது. அதனால் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.